நினைத்தது உடனே நடக்க இதை எழுதுங்கள். நம்ப முடியாத அதிசயம் நிச்சயம் நடக்கும். நியாயமான கோரிக்கை. எனக்கு இந்த நல்ல விஷயம் குறிப்பிட்ட இந்த சமயத்தில் நடந்திருக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் ஏனோ நேரம் காலம் காரணமாக தாமதித்து கொண்டே செல்கிறது. இந்த நல்லது நடந்துவிட்டால் போதும், நிம்மதியாகிவிடும். எல்லோருக்கும் இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஒரு வெற்றிலை. வெற்றிலையில் எழுதுவதற்கு ஸ்கெட்ச் பென், கிழங்கு மஞ்சள் ஒன்று, அவ்வளவுதான். கருப்பு நிறம் அல்லாத வேறு எந்த கலர் ஸ்கெட்ச் பென்னாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். வெற்றிலையை எடுத்து உங்களுடைய கோரிக்கையை அந்த வெற்றிலையில் எழுதி கிழங்கு மஞ்சளை அதன் நடுவே வைத்து வெற்றிலையை சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டிக்கொள்ளுங்கள். கட்டி வைத்திருக்கும் வெற்றிலையை உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்கள். பூஜை அறையிலேயே இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து இந்த வெற்றிலையை கையில் வைத்துக்கொண்டு இறைவனை மனமுருக வேண்டி வெற்றிலையில் எழுதிய கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அந்த வெற்றிலையை பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். நீங்கள் எழுதிய கோரிக்கை நிறைவேற தேவையான முயற்சிகளை நீங்கள் அதன் பின்பு தாராளமாக மேற்கொள்ளலாம். வெற்றிலையில் எழுதியது நிச்சயம் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். வாரம் ஒரு முறை வெற்றிலையை மட்டும் மாற்றி மீண்டும் கோரிக்கையை எழுதி அதே மஞ்சளை வைத்து மீண்டும் சுருட்டி கட்டி பூஜை அறையில் வைக்க வேண்டும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த வெற்றிலை பூஜை அறையிலேயே இருக்கட்டும். நீங்கள் வெற்றிலையில் எழுதியது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் மூன்று வாரங்களில் அந்த கோரிக்கையை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம்தான் இது. முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் அடைய இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.